பிரண்டை துவையலுக்கு நான் பிரண்டை தொலிலாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே இதோட வீடியோலாம் போட்டிருக்கேன். பிரண்டை எப்படி சுத்தம் பண்ணுறது, பிரண்டை துவையல், பிரண்டை குழம்பு எல்லா ரெசிபியும் போட்டிருக்கேன். போய் பாருங்கள், லிங்க் தாரேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பிரண்டை எடுத்து கொஞ்சம் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையாக உங்களுக்கு பார்க்குறது தான் இவ்வளோ இருக்கும். பிரண்டை வதக்கி வரவும் பாருங்கள், கம்மியாயிரும். இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில் நல்லா. இப்போ நம்ம இதை நம்ம நல்லா பார்த்தீங்களா, கலர் நல்லா மாறி இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும் எண்ணெயில். அப்போ தான் பிரண்டை நமக்கு அந்த கார தன்மையெல்லாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குட்டீஸ் முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு தைரியமாக சாப்பிட்லாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ அதே எண்ணெயிலே கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க, சின்ன சீரகம். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சுங்க. ஜீரகமும் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். ஜீரகம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது சிறிய ஜீரகம். இப்போ இதில் ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகா. நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுங்க நீங்கள் எடுத்துங்க. நான் கம்மியான காரன்றதுனால நான் எடுத்துருக்கேன். கொஞ்சம் காட்டமாகவும் இருக்கும் இந்த வத்தல். கொஞ்சம் சின்ன வெங்காயம், முடிஞ்சால் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க இந்த பிரண்டை சட்னிக்கு. இது கூட ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இதை இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கியாச்சுங்க. இதில் சும்மா கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதே அளவுக்கு மல்லி இலை இறக்க போகும்போது நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 பல் தேங்காய் சில்லு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த சட்டி சூட்லேயே நமக்கு அந்த புதினாவும் மல்லி இலையும் வெந்துக்கிறோங்க. நல்லா சாஃப்டான இலை இல்லையா, அப்போ அந்த ஃப்ளேவரும் நமக்கு அப்படியே கிடைக்கும். ரொம்ப வதக்கிடக்கூடாது நம்ம புதினா இலையை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் அக்கா எப்படி சட்னி வைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ நம்ம பிரண்டையும் ஆறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இல்லை ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சட்னி தரித்தரியாக இந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது தொட்டு சாப்பிடும்போது நல்லா நர நரன்னு வாயில் கடிபடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாங்க டேஸ்ட்டே இருக்காதுங்க. இது இட்லிக்கு தோசைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தண்ணி நம்ம ஊற்றி கலக்கணுமாக்கா அதோடைய டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இந்த அளவுக்கு தொட்டு சாப்பிடணும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சுடு சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கும் தொட்டுக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுடு சாதத்தெல்லாம் இதை போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க பிரண்டை சட்னி துவையலெல்லாம். இப்போ இது நமக்கு விருப்பப்பட்டால் தாளிப்பு கொடுத்துக்கிறலாம், இல்லைன்னா நம்ம இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ நான் இதில் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இதுக்கு தாளிச்சிருங்க பிரண்டை சட்னிக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கேன். சின்னதாக கடுகு மட்டும்தான் சிம்பிளாக போட்டு தாளிப்பு கொடுத்துருக்கோங்க. இது நீங்கள் சும்மா இந்த மாதிரி பிரண்டை சட்னி பிரண்டை மட்டும் போட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் புதினா கொஞ்சம் மல்லி இலை போட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா சுவையாக செஞ்சு கொடுத்தா அந்த பிரண்டை சட்னி டேஸ்ட்டு இருக்காதுங்க. அந்த புதினா மல்லி இலை போடும்போது அவங்க அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. பிரண்டை சட்னினே அவங்களுக்கு தெரியாது. அதுக்காகத்தான் கொஞ்சம் ருசியாக அந்த மாதிரி கொஞ்சம் புதினா மல்லி இலை போட்டு ருசியாக வச்சு கொடுத்தீங்களாக்கா அந்த பிரண்டை சட்னி கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அந்த பிரண்டை டேஸ்ட்டே வாயில் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் கமெண்டை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.